Vikatan ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட்டரா நான் பண்ண முதல் ஸ்டோரி ஏக்கல் நத்தம் அப்படிங்கிற மலை கிராமத்துக்கு போனதுதான். ஏன்னா ஒரு 18 வயசு பொண்ணு ஒரு மலை கிராமத்துக்கு காட்டுக்குள்ள நடந்து மலை மேல 5 கிலோமீட்டர் ஏறணும் அப்படின்னா எல்லாருமே பயப்பட தான் செய்வாங்க. ஆனா என்னுடைய பேரண்ட்ஸ் எனக்கு அப்போ சப்போர்ட் பண்ணாங்க. என்னுடைய முதல் ஸ்டோரி அந்த ஏக்கல் நத்தம் மலை கிராமத்துல மாதவிலக்கு ஆன பெண்களும் பிரசவம் முடிந்த பெண்களும் தனியா ஒரு வீட்டுல தங்க வைக்கப்பட்டு அவங்களோட யாருமே வந்து பேச மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையான உணவை எல்லாம் அவங்க தான் சமைச்சுக்கணும். சோ அந்த காலத்திலயும் 2006ல அப்படி ஒரு வீடு இருக்கு, இதை பத்தி நம்ம ஸ்டோரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த மலை கிராமத்துக்கு நான் போறேன். அது வந்து புது ஒரு அனுபவமா இருந்தது. ஏன் அப்படின்னா நான் அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு மலை கிராமத்துக்கு போனதே கிடையாது. ஆனா ஒரு நிருபரா அந்த கிராமத்துக்கு போகும்போது எனக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸ்போஷர் கிடைச்சது. அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் சந்திச்சு பேசினேன். என்னுடைய முதல் ஸ்டோரியே ஜூனியர் விகடன்ல ஆர்டிகலா பப்ளிஷ் ஆச்சு. ரொம்பவே பெருமைக்குரிய ஒரு விஷயம். இதுல நான் கத்துக்கிட்டது என்ன அப்படின்னா, உங்களுக்கு சிறிய விஷயமோ பெரிய விஷயமோ உங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் அப்படின்னு பிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த அசைன்மெண்ட்டை எப்பாடுபட்டாவது நம்ம வந்து நிறைவேற்றி கொடுக்கணும். யாரோ நம்மளை பாக்குறாங்க அப்படின்னு வேலை செய்யாம நம்மளுடைய வேலையை 100% முழுமையா செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா நம்மளால நம்ம துறையில அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கறத தான் அதன் மூலியமா நான் கத்துக்கிட்டேன்.